إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. tholugaiyil கவனம் சிதறாமல் இருக்க கண்களை மூடிக்கொண்டு தொழலாமா என்பது அடுத்த கேள்வியாகும். கண்களை மூடியிருக்க வேண்டுமா, திறந்திருக்க வேண்டுமா என்று அல்லாஹுவோ அவனது அவனது தூதரோ எமக்கு தொழுகையிலே கண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விடயத்தை எடுத்துச் சொல்லவில்லை. அதே நேரத்தில் பொதுவாக மிக அதிகமாக கண்களை மூடிக்கொள்ளுகின்ற போது கவனங்கள் சிதறாமல் இருப்பதற்கு இலகுவாக இருப்பதை நாம் அனைவரும் உணர்கின்றோம். ஆகவே தொழுகை என்பது அல்லாஹுடைய நினைவிற்காக நிறைவேற்றப்படுகின்ற ஒரு கடமையாகும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே அக்கிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, எனது நினைவிற்காக ஞாபகத்திற்காக தொழுகையை நிலை நிலைநாட்டுவீராக என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். தொழுகையிலே அல்லாஹுவை பற்றிய எண்ணம் என்பது மிக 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 முக்கியமானது. தொழுகை அதன் செயல்கள் வெளிப்படையிலே செய்கின்ற செயல்கள் உடல் என்றால் அதன் உயிராக இந்த அல்லாஹுவை பற்றிய நினைவு இருக்கின்றது. அதே போன்று நயவஞ்சகர்களுடைய தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது மிக குறைவாகவே அல்லாஹுவை தொழுகையிலே அவர்கள் நினைவு கூறுகின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே தொழுகையிலே அல்லாஹுடைய நினைவிற்காக அதிலே நாம் அல்லாஹ்வை பற்றி புகழ்ந்து துதித்து சொல்லக்கூடிய வார்த்தைகளிலே கவனத்தை அதிகமாக செலுத்துவதற்காக கண்களை மூடிக்கொள்வதிலே எவ்வித குற்றமும் கிடையாது.